Hi friends, welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா chicken salna தான் வந்து செய்ய போகிறோம். ரொம்பவும் சூப்பராக டேஸ்டியாக இன்றைக்கி வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி வந்து சட்டுன்னு செஞ்சிடலான்றதையும் பார்க்க போகிறோம். ரொம்பவும் டேஸ்டியாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பரோட்டா, பூரி, சப்பாத்தி, தோசை, இட்லி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே வந்து செட் ஆகும். அந்த மாதிரி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஃபேனில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போது ரெண்டு காஷ்மீர் சில்லி, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பட்டை, ஒரு நாலஞ்சு முந்திரி வந்து சேர்த்துக்கிறேன். மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு. இதில் பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு வந்து சேர்த்துருக்குறேன். இது கூட கொஞ்சமாக கல்பாசி, ஒரு எட்டு சின்ன வெங்காயம், இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிட்டேன். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஒன்று கூட்டி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ எந்த அளவுக்கு வந்து ஃப்ரை ஆயிடுச்சுன்னா பரவாயில்லைங்க. இப்போ எடுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம சால்னா செய்கிறதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த போல் எண்ணெயை வந்து சேர்த்துக்கோங்க. சோம்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. எப்பவுமே நம்ம வந்து chicken salna செய்கிறோம் அப்படின்னா கடுகுலாம் தேவையில்லை. இந்த மாதிரி சோம்பு இருந்தால் போதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கிறேன். நான் வந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இன்றைக்கி வந்து செய்கிறேன். நீங்கள் எது எத்தனை பேருக்கு வந்து செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த போல் உங்களோட பொருளை வந்து கூடவோ குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்பவுமே வந்து சால்னா நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதிகமாக வந்து சேர்க்கக்கூடாது. ரொம்பவும் வந்து கசப்பு எடுத்துக்கும், டேஸ்ட்டுமே வந்து நல்லா இருக்காது. இப்போ இஞ்சி பூண்டு வாசனை நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தான் தக்காளி வந்து சேர்த்துக்கணும். இப்போ தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு வதக்கணும் அப்படின்னா தக்காளி சீக்கிரமாக வந்து வதங்கி வந்துருங்க. இப்போது சிக்கன் மசாலா வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். இந்த இந்த சால்னா அப்படின்னாலே சிக்கன் மசாலா போட்டோம் அப்படின்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி வந்து சேர்த்துட்டேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த மசாலா எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி சிம்மிலே வந்துட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலா வந்து தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதையுமே வந்து இதோடு சேர்த்துட்டு நல்லா வந்து சிம்மிலே வந்துட்டு இதை வேக வைக்கணுங்க. இப்போ தண்ணிலாம் வந்து நம்ம இந்த மசாலாலாம் ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. நம்ம ஏன்னா சிக்கன் வந்து சேர்க்க போகிறோம். சிக்கன்லேயே நமக்கு வந்து தண்ணி இருக்கிறதுனால நம்ம வந்து மசாலாவில் தண்ணி ஊற்ற தேவையில்லைங்க. இப்போ முடிஞ்ச வரைக்கும் நல்லா அந்த மசாலா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஏழு தடவை வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த சிக்கன் பார்த்திங்கன்னா இப்போ இதோடு சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். சிக்கனில் தண்ணி இருக்கும். நம்ம வேக வேக பார்த்திங்கன்னா அதிலே தண்ணி விட ஆரம்பிக்கும். முடிஞ்ச வரைக்கும் அந்த சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு சால்ட் வந்து சேர்த்துட்டு நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்போவுமே நம்ம வந்து நான்வெஜ் செய்கிறோம் அப்படின்னா அது கம்ப்ளீட்டாக நல்லா ஒரு ஏழு அஞ்சு எட்டு தடவை நல்லா வாஷ் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நல்லா மூடி போட்டுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட சிக்கன் வந்து வந்து ஒரு கா அரைவாசி நல்லா வெந்து வந்துடும். நல்லா அந்த எண்ணெயுமே தெளிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து இந்த அரைச்சி மிக்சியோடு சேர்த்துட்டேங்க. இப்போ ரெண்டாவது கப் வந்து சேர்த்துருக்குறேன். மொத்தமாக ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்குறேன். ஒரு அஞ்சு பேர் வந்து சாப்பிட்லாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வந்து கொதிக்க விடணும். இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூ போல் நல்லா வெந்து வரணும். அந்த மசாலாலாம் நல்லா வெந்துட்டு நல்லா சூப்பரான ஒரு வாசனை வருங்க. அது வரைக்குமே நம்ம சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. இப்போ மூடி போட்டுட்டு இடையில இடையில ஓப்பன் பண்ணி பாருங்கள், பொங்கி வரும். இப் எப்போவுமே நம்ம வந்து சால்னா செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப வந்து கட்டியாக இருந்தால் அவ்வளோ வந்து நல்லா இருக்காது. நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியாக வந்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவும் டேஸ்டியாக இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து தாராளமாக எல்லோரும் வந்து சாப்பிட்லாம். டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருக்குங்க. அது நம்ம போடுற பொருளுக்கு மட்டும்தான் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்பவும் வந்து அதிகமாக போடுற பொருளை விட நம்ம தண்ணி சேர்த்துட்டாலும் நல்லா இருக்காது. இப்போ நம்மளோட சால்னா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டிலேயே வந்து பரோட்டா வந்து போட்டிருக்கோம். இப்போ பரோட்டாவுக்கு வந்து நான் சிக்கன் சால்னா வந்து செஞ்சுருக்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு இன்றைக்கி சிம்பிளாக எப்படி செய்யலான்றது டேஸ்டியாக வந்து நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதுவும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பரான பரோட்டாவும் ரெடி, சிக்கன் சால்னாவும் ரெடி. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா முட்டை சால்னா வந்து சேர்த்துருக்குறோம். உங்களுக்கு வெஜ் சால்னா வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அதையுமே வந்து நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம பரோட்டாவும் ரெடி, சிக்கன் சால்னாவும் ரெடி. இப்போ நம்ம வந்து சாப்பிட்ற வேலை தாங்க. கண்டிப்பாக நீங்களுமே வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த சிக்கன் சால்னா டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.